எனக்கு சாரை பார்த்து ரொம்ப பயமா இருக்குது.
நீ என்ன பேயா?
ஆமா, நான் செத்து போய் பத்து வருஷம் ஆகுது.
அப்போ நீ சாரை பார்த்து பயந்து தான் ஆகணும். சார் உன்னை விரட்டி விட்டுடுவார்.
ஆளை விடுங்கடா சாமி, நான் போறேன்.
லக்ஷ்மி யாரு?
நான் தான் லக்ஷ்மி.
உங்கள் பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் போகலாம்.
Thank you sir.
உங்களுக்கு சாரை பார்த்தா பயமா இல்லையா?
எதுக்கு பயம்? சாரை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும்?
ஆமா, நாம எதுக்கு பயப்படணும்?
நம்ம இந்தியாவில் தான் பிறந்தோம், இந்தியாவில் தான் வாழ்ந்தோம். அதனால ச நம்மளுக்கு சாரை பார்த்து பயம் இல்லை.
ஆமா, நம்ம சாருக்கு ஹெல்ப் பண்ணணும். யாரும் சாரை பார்த்து பயப்படக்கூடாது.
நம்ம சாருக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஆமா, நாம சாருக்கு ஹெல்ப் பண்ணணும், பயப்படக்கூடாது. நம்மளுடைய ஓட்டை சார் மூலமா கன்ஃபார்ம் பண்ணிப்போம். சாருக்கு நம்ம உபத்திரவம் பண்ணாத உதவி பண்ணணும்.